வணக்கம், nerupputhamizhan. ahmedabadல் நடந்த விமான கொடூரமான விபத்து 241 பேரினுடைய மரணம்தான் இன்றும் நம்மளுடைய மனதில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. நான்லாம் விமானத்தை நம்பி தான் என் வாழ்க்கையே இருக்குது. 82 நாடுகளுக்கு மேலே பயணம் பண்ணியிருக்கிறேன். இந்த பயணங்களில் எல்லா நாடுகள்லையும் கிட்டத்தட்ட விமானங்கள் பயணங்கள் தான். அதில் நம்ம அதிகமான பயணங்கள் எமிரேட்ஸ், லுஃப்தான்சா, அதற்கப்புறம் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ், இது போன்ற விமானங்கள் அதிகமாக நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம், ஜெட் ஏர்வேஸ்லாம். ஆனால் அந்த அளவுக்கான பயம் இல்லை. ஆனால் ஏர் இண்டியாவை நான் பயன்படுத்தினதாக எனக்கு ஞாபகம் இல்லை. அதே போல் ஏர் இண்டியா 1986, அதற்கப்புறம் 97 இது போன்ற வருடங்களில் கொடூரமான விபத்துகள் ஏற்பட்டிருக்கு. இப்போ இதுவரையில் 38 முறை பறவை தாக்கி விமானம் இதுவரைக்கும் பல்வேறு விதமான விபத்துகளை சந்திச்சிருக்கு நம்ம இந்தியாவில். ஏர் இந்தியா தனியார் வசமானது டாடா நிறுவனத்திற்கு போனது. டாடா நிறுவனம் எடுத்துக்கொண்ட பிறகு அதற்கப்புறம் அவங்க எவ்வளவு பேர் ஊழியர்களை பயன்படுத்துகிறாங்க, அவங்க எப்படி லாபங்கள் சம்பாதிக்கும் நோக்கத்தில் அவங்க எப்படி அதனுடைய அந்த டெக்னிக்கல் இஷ்யூஸ், எரர்ஸ் இதையெல்லாம் சரி பண்ணாமல் அவங்க வந்து ஒருவேளை கவனக்குறைவாக இருந்திருந்தால் இது போன்ற அசம்பாவிதங்கள் நடந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடும் அப்படின்றதும் உண்மைதான். ஏர் இந்தியா அப்படின்னு சொன்னாவே உண்மையிலேயே எல்லாத்துக்கும் வயிற்றுல புளிய கரைக்கும். அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. இன்றைக்கு இது போன்ற ஏர் இந்தியா நிறுவனங்கள் மட்டும்தான் இப்படியெல்லாம் விமான சேவையில் இவ்வளவு கேவலமாக இருக்குது. இந்தியா மட்டும்தான் உயிரை மயிரைக்கு சமமாக கூட மதிப்பதில்லை என்பது நிதர்சனமான ஒரு உண்மைதான். இந்த விமான விபத்து 1 கோடி ரூபாய் தலா கொடுத்துட்டா மட்டும் எல்லாம் ஈடுகட்டிட முடியுமா? எத்தனையோ குடும்பங்களினுடைய கனவு, லட்சியங்கள் எல்லாமே, குழந்தைகளினுடைய எதிர்காலம் எல்லாவற்றையும் நாசமாக்கிய இந்த ஏர் இந்தியாவினுடைய இந்த விமான விபத்து உண்மையில் நமக்கெல்லாம் ஒரு சாபக்கேடு தான் அப்படின்னு சொல்ல முடியுமா? அல்லது ஏர் இந்தியா விமானம் ஒரு சாபக்கேடா, அல்லது இந்த ஏர் இந்தியாங்கிற நாடு வச்சிருக்குதே அந்த நாடு நமக்கு ஒரு சாபக்கேடாக இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டே செல்லுகின்ற போது மனம் மிகப்பெரிய வேதனை அடையக்கூடிய ஒன்றாகவே இருக்கு.